Donald ட்ரம்பை தொங்கவிட்ட அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் Report. அமெரிக்கா சொல்வது போன்று ஈரானிலே இருக்கின்ற அணு உலைகளை அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் அழிக்கவே இல்லையா? இந்த தகவல்களை கொண்டு வருகின்ற CNN மற்றும் ராய்டர்ஸ் செய்தி சேவை மீது ஏன் ட்ரம்புக்கு எத்தனை கோபம்? ஈரானினுடைய பாராளுமன்றம் என்னைக்கு நிறைவேற்றி இருக்கிற புதிய மசோதா இனிமேல் ஈரானை யாருமே கட்டுப்படுத்த முடியாதா? இது தொடர்பாகவே இன்றைய பதிவு வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர்ல மூக்க நுழைத்த அமெரிக்கா ஈரானினுடைய முக்கியமான 3 அணுநிலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் அதிலே மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடியதாகவும் அந்த தாக்குதல்கள் வரலாற்றிலே பதியப்பட வேண்டிய தாக்குதல்கள் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடிக்கடி அறிவித்து வந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது போன்று ஈரான் அப்படியான எந்த விதமான மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்ளவே இல்லை, அப்படியான அழிவுகள் ஈரானிலே நடக்கவே இல்லை, அதற்கான சேட்டலைட் புகைப்படங்கள் ஆதாரமாக இருக்கின்றன அப்படின்னு பிஃபோர் அட்டாக் ஆஃப்டர் அட்டாக் அந்த நிலையங்கள் எப்படி இருக்கின்றன என்ற கோணத்திலே புகைப்படங்களையும் வெளியிட்டு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. எனவே CNN மீதும் ராய்டர்ஸ் செய்தி சேவை மீதும், குறிப்பாக CNNங்கிறது அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு செய்தி சேவை, அதே போன்று ராய்டர்ஸ் லண்டனை தலைமையகமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு செய்தி சேவை. இந்த செய்தி சேவைகளினுடைய கருத்துக்கள் படி அமெரிக்க அதிபர் சொல்லக்கூடிய தகவல்கள் என்பது கேள்விகளை ஏற்படுத்துகின்றன. அதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை சரியாக பார்த்துவிட்டு இந்த செய்தி சேவைகள் என்ன சொல்கின்றன என்ற தகவல்களை நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்கா ஈரான் மீதான இந்த தாக்குதல்களுக்கு வைத்த பெயர் தான் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற பெயர். இந்த தாக்குதல்களுக்காக 125 ஏர்கிராப்ட்ஸ் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவை மேற்கோள் காட்டிய செய்திகள் வெளியாகி இருந்தன. அதிலே கிட்டத்தட்ட 7 B-2 என்று அழைக்கப்படக்கூடிய விமானங்கள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல்களின் அடிப்படையிலே இந்த B-2 விமானங்கள் கிட்டத்தட்ட 14 குண்டுகளை ஈரானினுடைய அணு உலைகள் மீது வீசி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே ஒரு குண்டினுடைய பாரத்தை மட்டும் தெளிவாக அமெரிக்காவினுடைய அதிபரும் சொல்கிறார், அமெரிக்காவினுடைய தகவல்களும் சொல்கின்றன. 30,000 பவுண்ட்ஸ் பாரம் உடையது. அதை கொஞ்சம் தெளிவாக சொன்னால் 13,600 கிலோ ஒரு குண்டினுடைய பாரம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14 டன் ஒரு குண்டினுடைய பாரம். இப்படிப்பட்ட 14 குண்டுகளை அமெரிக்கா ஈரானினுடைய அணு உலைகள் மீது வீசியிருக்கிறது. இந்த 14 குண்டுகளினுடைய பாதிப்புகள் எப்படி அமைந்திருக்கின்றன என்ற கோணத்தில் தான் இந்த தகவல்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த குண்டுகளுக்கு சரியாக சொல்லக்கூடிய பெயர் MOP குண்டுகள், அதாவது மெசிவ் ஆர்டினரி பெனட்ரேட்டர் என்ற பெயர் தான் இதற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு குண்டும் பூமியினுடைய மேற்பரப்பிலே இருந்து 200 மீட்டர் ஆழத்திற்கு சென்று, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பூமியினுடைய மேற்பரப்பிலே இருந்து 200 மீட்டர் ஆழத்திற்கு சென்று அதற்கு கீழே தான் அது வெடிக்கும். இதனால் எவ்வளவு பெரிய பாதிப்புகள் வரும் என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள்.
13 டன் இல்லைன்னா 14 டன் எடையுடைய ஒரு குண்டு நேராக பூமியை துளைத்துக் கொண்டு 200 மீட்டர் ஆழத்திற்கு சென்று வெடிக்குமாக இருந்தால் அதனுடைய பாதிப்பை சற்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படியான குண்டுகள் தான் அங்கே வீசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா ஈரானுக்குள்ள இந்த இந்த இடங்கள்ல தான் அணு உலைகள் இருக்கின்றன என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அடையாளப்படுத்திய முக்கிய 3 இடங்கள் அதுதான் போர்டோ மற்றும் நட்டான்ஸ், இஸ்பஹான் போன்ற இடங்கள். இந்த 3 இடங்களையும் இலக்கு வைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களினுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தொடர்பாக மேக்சார் டெக்னாலஜி அப்படிங்கிற டெக்னாலஜியினுடைய சேட்டலைட் புகைப்படங்களை வைத்து CNN மற்றும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் இது தொடர்பான தகவல்களை விரிவாக வழங்கி இருக்கிறது. அந்த தகவல்களின்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது போன்று ஈரானினுடைய இந்த 3 அணு உலை நிலையங்களிலும் அமெரிக்கா சொல்கின்ற அளவுக்கோ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி சொல்கின்ற அளவுக்கோ மிகப்பெரிய பாதிப்புகள் எல்லாம் நடக்கவில்லை, மிகப்பெரிய அழிவுகளை எல்லாம் ஈரானினுடைய அந்த அணு உலைகள் சந்திக்கவில்லை. மாறாக அவர்களுடைய திட்டங்கள் வேண்டுமென்றால் ஒரு 6 மாதங்கள் பின்போகக்கூடிய அளவுக்கான ஒரு சிறிய அளவிலான பாதிப்பை தான் அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்ற கோணத்திலே CNN தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அதனை இன்னும் உறுதிப்படுத்துகின்ற விதத்திலே CNN before attack after attack அப்படிங்கிற புகைப்படங்களை சேட்டலைட் மூலமாக எடுத்து அது தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. முதலாவது போர்டோ அணுநிலை மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த தாக்குதலின் அடிப்படையிலே இதனுடைய டனல் என்ட்ரன்ஸ், அதனுடைய உள்ளக பகுதிகளுக்கு செல்வதற்கான என்ட்ரன்ஸ்ங்கிறது எங்கேயோ இருக்குது. ஆனால் அமெரிக்காவினுடைய B-2 விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகின்ற துளைகள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய இடங்கள் என்பது வேறாக இருக்கிறது. இந்த புகைப்படத்தை பார்த்தாலே அது உங்களுக்கு சரியாக புரியும். இதிலே 6 துளைகள் இருக்கின்றன. அது சேட்டலைட் மூலமாக பெறப்பட்ட இடங்கள். எனவே 6 பஸ்ட் போம் குண்டுகள், இந்த MOP குண்டுகள் இங்கே வீசப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே தான் அந்த புகைப்படம் சொல்கிறது. ஆனால் மெயின் டனல் என்ட்ரன்ஸ்ங்கிறது இங்கே அழிக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் தெளிவாக கிடையாது. ஆனால் அந்த துளைக்குள்ளே, ஏன்னா இந்த போம்ஸ்ங்கிறது 200 மீட்டருக்குள்ள போயிட்டு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகள், எனவே உள்ளே இருக்கின்ற பாதிப்புகள் என்பது இன்னமும் கணக்கிடப்பட்டு வருகிறது என்றே சொல்லப்படுகிறது. இரண்டாவது தாக்குதல் நடத்தப்பட்டது ஈரானினுடைய நட்டான்ஸ் அணு உலை மீது என்று அமெரிக்கா சொல்கிறது. ஆனால் அவர்களுடைய அண்டர் காம்ப்ளெக்ஸுக்கு செல்லக்கூடிய இடங்கள் இன்னமும் அப்படியே இருக்கின்றன. அப்படியே இருக்கின்ற இடங்கள் அப்படியே இருக்க அதற்கு பக்கத்தில் தான் அமெரிக்கா தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது. அங்கேயும் சில துளைகள் இருக்கின்றன. அது பஸ்டபோம் இந்த குண்டுகளினுடைய துளைகள் என்ற கோணத்திலே இந்த satellite image before attack after attack என்று வகைப்படுத்தி CNN சொல்கிறது. மூன்றாவது இஸ்ஃபஹான்ல இருக்கக்கூடிய நியூக்ளியர் டெக்னாலஜி சென்டர், அணு உலைகளுக்கான தொழில்நுட்ப நிலையம்ங்கிறது அங்குதான் அமைந்திருக்கிறது. இதிலும் பிஃபோர் அட்டாக் எப்படி இருக்குது, ஆஃப்டர் அட்டாக் எப்படி இருக்கிறதுங்கிறதுக்கான ஒரு புகைப்படத்தை CNN வெளியிட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தையும் நீங்கள் தெளிவாக பார்த்தால் அதிலே எத்தனை கட்டடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை கட்டடங்கள் மீதமாக இருக்கின்றன என்பதை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் நாள் கணக்கிலே நாங்கள் ஈரானினுடைய அணு உலைகள் மீது தான் தாக்குதல் நடத்துகிறோம் நடத்துகிறோம் என்று அறிவித்ததன் பின்னர் தான் அமெரிக்காவினுடைய B-2 விமானங்கள் மூலமாக இந்த MOP குண்டுகளை, கிட்டத்தட்ட 14 டன் எடையுடைய இந்த குண்டுகளை பயன்படுத்தினால்தான் இவைகளை அழிக்க முடியும் என்று இஸ்ரேல் நேரடியாக அமெரிக்காவினுடைய உதவியை நாடி இருந்தது. அதன் அடிப்படையில் தான் அமெரிக்கா இந்த தாக்குதல்களை நடத்தியிருந்தது. எனவே இந்த புகைப்படங்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இந்த தாக்குதல்களிலே ஈரான் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கிறதா என்ற கோணத்தில் இதனை சந்தேகத்துடன் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனை இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் தான் அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு புலனாய்வு பிரிவினுடைய 7 அதிகாரிகள் சில தகவல்களை வெளியிட்டிருப்பதாகவும் CNN சொல்கிறது. அதிலே குறிப்பாக இந்த அட்டாக் நடத்தப்பட்டது முதல் குறுகிய காலத்துக்குள்ளே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே, ஆய்வுகளின் அடிப்படையிலே அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஈரானுக்குள்ளே பாதிப்புகள் நடைபெறவில்லை. அந்த பாதிப்புகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களினுடைய அணு செறிவூட்டல் இல்லைனா யுரேனியம் செறிவூட்டல் என்பது 6 மாதங்கள் அளவிலே பிற்போடப்படலாமே தவிர முழுமையாக அந்த திட்டங்கள் அழிக்கப்படவில்லை என்பதை அந்த இன்டெலிஜென்ஸ் சர்வீஸினுடைய 7 அதிகாரிகளிலே 2 அதிகாரிகளை மேற்கோள் காட்டி CNN உறுதியாக சொல்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய டாப் சீக்ரெட் ஃபைல்ஸுக்குள்ள வரக்கூடிய இந்த இன்டெலிஜென்ஸ் Report எப்படி CNN உடைய கைக்கு போனது அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் வேறாக விசாரித்து வருகிறார்கள்.
This is what a leaker is telling you the intelligence says. That's the game these people play. They read it, and then they go out and characterize it the way they want it characterized, and they're leakers. This is the game they play.
இன்னொரு பக்கம் இந்த விசாரணைகளின் அடிப்படையில், இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டின் அடிப்படையிலே தெளிவாக அப்படியான விடயங்கள் எதுவுமே நடக்கவில்லை. மாறாக ஜனாதிபதி Donald ட்ரம்பை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் இந்த செயல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 30,000 பவுண்ட்ஸ், 13,600 கிலோ எடையுடைய 14 குண்டுகள் வீசப்பட்டது என்றால், அங்கே ஓட்டைகளை துளைத்திருக்கிறது என்றால் அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை CNN புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையிலே ஒயிட் ஹவுஸ் பிரஸ் செக்ரட்டரி ஒரு தகவலை CNNக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த தகவலையும் CNN தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் ஜனாதிபதி Donald ட்ரம்போ CNN மற்றும் ராய்டர்ஸ் வெளியிட்டு வரக்கூடிய இந்த செய்திகளை முழுமையாக தொடர்ச்சியாக நிராகரித்து வருகிறார். இன்னைக்கு நேட்டோ அமைப்புகளினுடைய கூட்டத்திலே பங்கு கொள்வதற்காக சென்ற பொழுது ஊடகங்களை சந்தித்த நேரத்திலே Donald ட்ரம்ப் இந்த அமெரிக்கா ஈரான் மீது நடத்திய தாக்குதலை இரண்டாவது உலகப் போரிலே அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாக்கி மீது வீசிய அணுகுண்டுகள் அளவுக்கு விபத்துக்களையும் பாரதூரங்களையும் ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்ற அளவுக்கு வர்ணித்திருக்கிறார். எனவே இரண்டாவது உலகப் போரிலே 1945 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதியும் 9ஆம் திகதியும் ஹிரோஷிமா மீதும் நாகசாக்கி மீதும் ஜப்பானிலே இருக்கின்ற இடங்கள் மீது அமெரிக்கா வீசிய இந்த நச்சுவாயு இல்லைன்னா அணுகுண்டின் தாக்கத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 2,10,000 பேர் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு துக்ககரமான சம்பவத்தை தான் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது இந்த சம்பவத்துக்கும் உதாரணமாக எடுத்திருக்கிறார்.
I don't want to use an example of Hiroshima. I don't want to use an example of Nagasaki. But that was essentially the same thing. That ended that war. This ended that with a war. If we didn't take that out, they'd be fighting right now.
Iran இனிமேல் எந்த இடத்திலேயுமே யுரேனிய செறிவூட்டல்களை மேற்கொள்ள முடியாது. அவர்களுடைய அணு உலைகளை நாங்கள் முழுமையாக தகர்த்து விட்டோம். இனிமேல் அவர்கள் அணு உற்பத்திகளை செய்வதற்கான, அணுகுண்டுகளை உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இது வரலாற்றிலேயே ஒரு சிறந்த ஆபரேஷனாக கணிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய விமானிகள், எங்களுடைய பைலட்ஸ் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இது வரலாற்றிலே பதியப்பட வேண்டிய விடயம் என்று வர்ணித்து பேசியிருந்தார். ஆனால் ஏற்கனவே ஈரான் அமெரிக்காவினுடைய தகவல்களை மறுத்திருந்தது. அவர்கள் குண்டு வீசியது உண்மை. ஆனால் அவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு இங்கே எங்கேயுமே அழிவுகள் ஏற்படுத்தப்படவில்லை. மாறாக எங்களுடைய அணு உலைகளிலே இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் அத்தனை பொருட்களையும் நாங்கள் வேறு இடங்களுக்கு மாற்றிவிட்டோம் என்ற வகையிலே ஒரு சேட்டலைட் போட்டோவையும் மேற்கோள் காட்டி பல தகவல்களை ஈரான் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய அதிபர் சொல்கிறார், நாங்கள் முழுமையாக அழித்து விட்டோம் என்று. ஆனால் ராய்டர்ஸ் மற்றும் CNN செய்தி சேவைகள் இப்படியான தகவல்களை வழங்கி வருகின்றன. இப்படியான தகவல்களை வெளிக்கொண்டிருக்கின்ற CNN, Reuters நிறுவனங்கள் மீது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தாறுமாறாக பேசி வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதனை எந்த கண்ணோட்டத்தை கொண்டு பார்ப்பது என்பதை சாதாரண பொதுமக்களாகிய நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த பரபரப்பான தகவல்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருகிற நிலையில தான் ஈரானினுடைய நாடாளுமன்றம் இன்னைக்கு ஒரு புதிய மசோதாவை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதுதான் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்று அழைக்கப்படக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணு நிலையங்களை அவதானிக்கக்கூடிய அமைப்புக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பில் இருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக அந்த மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனவே ஈரானுக்குள்ளே இனிமேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த அணு நிலையங்களை ஆராயக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய அமைப்புக்கு நேரடியாக செல்ல முடியாது. அவர்களால் அவைகளை கண்காணிக்கவும் முடியாது. அப்படி ஒரு வேளை கண்காணிக்க வேண்டுமாக இருந்தால் ஈரானினுடைய சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய அனுமதியை பெற வேண்டும் என்ற கோணத்திலே தான் வெளிநாட்டு செய்தி நிறுவனங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. எனவே இந்த தாக்குதல் என்பது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? 1992ஆம் ஆண்டிலிருந்தே இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் அணு ஆயுதங்களை, அணு குண்டுகளை தயாரித்து வர்றாங்க, இன்னும் 2-3 வருடங்கள்ல தயாரித்துருவாங்க அப்படின்னு அன்னையில இருந்து 33 வருடங்களாக அதற்கான கம்பெயினை உருவாக்கிட்டு வந்திருந்தார். ஆனால் அந்த கம்பெனியினுடைய இறுதி கட்டம் தாக்குதல்களாக அரங்கேறியிருந்தன. அந்த தாக்குதல்களை நாங்கள் அணு உலைகளை முழுமையாக அழித்து விட்டோம் என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார். ஆனால் அது முழுமையாக அழிக்கப்படவில்லை, எங்களுடைய திட்டங்களை நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்கிறோம் என்று ஈரான் தெளிவாக சொல்கிறது. இவை அனைத்தையும் வைத்துக் கொண்டு ராய்டர்ஸ் மற்றும் CNN செய்தி சேவைகள் ட்ரம்ப் சொல்வது போன்று அவ்வளவு பெரிய பாதிப்புகள் வரவில்லை என்பதை தெளிவாக படம் போட்டு காட்டியிருக்கிறது. இவைகளுக்கு பின்னால் தெளிவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அணுகுண்டுகளை ஒருவேளை ஈரான் உற்பத்தி செய்து விட்டால் அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ மத்திய கிழக்கை தொட முடியாது என்ற கோணத்திலே ஒரு பயம் உருவாகி இருக்கலாமா என்ற கோணத்திலும் இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் அணுகுண்டுகளை ஈரான் தயாரித்து விட்டால் இந்த உலகத்துக்கே ஆபத்து, எங்களுடைய ரீஜனுக்கே ஆபத்து, எங்களுடைய பகுதிக்கு ஆபத்துன்னு, இந்த உலகத்துக்கே ஆபத்துன்னு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மிகப்பெரிய பரப்புரைகளை உலகளாவிய ரீதியில மேற்கொண்டு வர்றாங்க. ஆனால் அவர்களிடத்திலே அணுகுண்டு இல்லையா என்று பார்த்தால் கைவசம் வைத்துக் கொண்டு என்னால தயாரிக்க முடியும், என்னால அதை பரீட்சித்து பார்க்கவும் முடியும், என்னால் அதை வச்சு த்ரெட் பண்ணவும் முடியும், ஆனா வேற யாருமே இதை வச்சுக்க முடியாது அப்படிங்கிற கோணத்துல தான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானை த்ரெட் பண்ணி வர்றாங்க. இதனை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொன்னால், பழங்காலத்துல சாதியினருக்கு இடையிலான பிரச்சனைகள் தலையோங்கி இருந்த காலத்துல உயர் சாதியினர் செருப்பு போடுவார்கள், கீழ் சாதியினர் பொதுவாக செருப்பு போட மாட்டார்கள். ஆனால் செருப்பு போடுவதற்கு கீழ் சாதியினர் முயற்சிக்கின்ற பொழுதுகளிலெல்லாம் அந்த மேல் சாதியிலே இருக்கக்கூடியவர்கள் உன்னால செருப்பு போட முடியாது, நான் மட்டும்தான் செருப்பு போடணும் அப்படின்னு அதை அச்சுறுத்துவார்கள். அப்படித்தான் பொருளாதாரம் எங்களுடைய கையிலே இருக்கிறது, உலகம் எங்களுக்கு கீழே இருக்கிறது என்று நினைத்து கொண்டுதான் இப்பொழுது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஈரானை நீங்கள் செய்யக்கூடாது நாங்கள் செய்வோம் என்ற கோணத்திலே மிரட்டி வருகிறார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த மிரட்டல்களை உடைத்து வெளியிலே வரக்கூடிய நாடுகளினுடைய ஒன்று கூடல்கள் மூலம் இப்படியான மனித குலத்துக்கு எதிரான அத்துமீறல்களை மேற்கொள்கின்ற நாடுகளுக்கு எதிராக நிச்சயம் அந்த நாடுகள் எழுந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்த அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சஃபார்.